இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா விஜயா மனோஜின் டைவர்ஸ் கேஸ் தொடர்பாக வக்கீலை வந்து சந்திக்க செல்கிறார். அப்போது அந்த வக்கீல் சில தகவல்களை கேட்டு தெரிந்து கொள்கிறார். உங்கள் பையன் கோர்ட்டில் தெளிவாக பேசணும், அங்கே மாற்றி பேசினா பிரச்சனை ஆகிடும் அப்படின்னுலாம் சொல்கிறார். சரி, இந்த விஷயம் முதல்ல யாருக்கு தெரியும் என வக்கீல் கேட்க, என் இரண்டாவது பையன் முத்துவுக்கு தான் தெரியும் என விஜயா சொன்னதும் சரி அவருக்கு போன் போடுங்க என சொல்கிறார். இதை அடுத்து விஜயா முத்துவுக்கு போன் போடுகிறார். அம்மாவின் போனில் இருந்து முதன் முறையாக அழைப்பு வந்ததை பார்த்து சந்தோஷத்தில் பூரித்து போகிறார் முத்து. பிறகு வக்கீலிடம் போனை கொடுத்து அவர் முத்துவிடம் கேட்க வேண்டிய விவரங்களை எல்லாம் வந்து கேட்டு தெரிந்து கொள்கிறார். பிறகு மீனா தன்னுடைய அம்மா வீட்டில் சீதாவுடன் சேர்ந்து டிசைன் டிசைனாக பூ கட்டி கொண்டிருக்கிறார். அப்போது சத்யாவின் ஓனர் மகள் வீட்டுக்கு வருகிறார். சத்யாவை தன்னோடு ஆஃபீஸுக்கு அழைத்து செல்ல வந்திருக்கிறார். அப்போது சத்யா ஒரு சட்டையை போட்டு வர, இது நல்லா இருக்காது, அன்னைக்கு போட்டிருந்தால பூ போட்ட சட்டை, அதை போட்டுட்டு வா என அந்த ஓனர் பொண்ணு சொல்ல சத்யாவும் உடனே உள்ள போய் ட்ரெஸ்ஸை மாற்றி கொண்டு வாரார். இதையெல்லாம் நோட் பண்ணிய சீதா ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்களோ என மீனாவிடம் கேட்கிறார். அதெல்லாம் இல்லை என கூறுகிறார் மீனா. இதையடுத்து கோர்ட்டில் மனோஜ் ரோஹிணியின் விவாகரத்து வழக்கு விசாரணைக்கு வருகிறது. அப்போது மனோஜ் தரப்பில் வக்கீல் ஆஜராகிறார். ஆனால் ரோஹிணி தனக்கு வாதாட வக்கீல் இல்லை என்றும் அதற்கு செலவு செய்ய காசு இல்லாததால் நானே எனக்காக வாதாடுகிறேன் என கூறுகிறார். தன் பக்கம் உண்மை இருப்பதாக ரோஹிணி சொன்னதை கேட்டு அனைவரும் சிரிக்கிறார்கள். பிறகு விசாரணை ஆரம்பமாகிறது. அப்போது மனோஜ் தரப்பில் ஆஜரான வக்கீல் ரோஹிணி என்னென்ன பொய் சொல்லி மனோஜை கல்யாணம் பண்ணினார் என்பதை விவரமாக எடுத்து சொல்கிறார். பிறகு ரோஹிணியிடம் நீ சீட்டிங் பண்ணி தான் மனோஜை கல்யாணம் பண்ணினியா என கேட்க அவரும் ஆமாம் என ஒத்துக்கொள்கிறார். ஆனால் மனோஜுக்கு நான் டைவர்ஸ் கொடுக்க மாட்டேன் என திட்டவட்டமாக கூறிவிடுகிறார் ரோஹிணி. இதை அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.